மே தினத்துக்கும் அடிபிடி! ஆள் மாறும் ஆளுநர்கள்! ஜனாதிபதி தேர்தலால் வடக்கிலும் களேபரம்!
The Leader දේශයට මග කියන ප්‍රවෘත්ති පෙළගැස්ම.
மே தினத்துக்கும் அடிபிடி! சில விடயங்களை வெட்டினாலும் அழிக்க முடியாது என்பார்கள். சுப நேரங்கள், சுபமுகூர்த்தங்கள் என்பவையுமா அவ்வாறுதான். அதுவும் விசேடமாக அரசியல்வாதிகளுக்கு. இம்முறை சித்திரை புத்தாண்டு நள்ளிரவு வேளையில் பிறந்ததால் அரசியல்வாதிகள்தான் அதிகளவில் குழம்பி போனார்கள். எந்த நேரம் சுபமாக அமையும் என்று தெரியாமல் இருவேறு சுப நேரங்களிலும் பால் பொங்கி புத்தாண்டை இருமுறை வரவேற்றார்கள். மேலும் சிலர் தங்களுடைய சொந்த இடங்களுக்கு திரும்பியதோடு இன்னும் சிலர் வெளிநாட்டு பயணங்களையும் மேற்கொண்டனர். அவ்வாறு வெளிநாடு சென்றவர்கள் கடந்த சில தினங்களாக நாடு திரும்பிக் கொண்டிருக்கின்றனர். இப்போது மே தின கூட்டத்துக்கு தயாராகி வருகின்றனர். அதற்காகத்தான் ஓடித்திரிய ஆரம்பித்திருக்கிறார்கள். மே தினத்திற்கான அரசியல் கட்சிகளின் இட ஒதுக்கீடுகள் தொடர்பில் கடந்த சில தினங்களாகவே கலந்துரையாடல்கள் நடைபெற்று வருகின்றன. நாட்டின் முக்கிய அரசியல் கட்சிகள் பிரதான வீதிகளை மே தின ஊர்வலங்களுக்காக கோரி அனுமதி வாங்கியுள்ளன. இதற்காக போலீஸ் தரப்புடன் விசேட கூட்டம் ஒன்றும் நடைபெற்றிருந்தது. இதன்படி தேசிய மக்கள் சக்தியினர் சுதந்திர சதுக்க வட்டார பிரதான வீதிகளை கோரியிருந்தமை விசேட அம்சமாகும். இதேவேளை ஐக்கிய மக்கள் சக்தியினர் வரலாற்றில் முதன்முறையாக மாபெரும் மே தின கூட்டத்திற்கான தயார்படுத்தல்களை மேற்கொண்டு வருகின்றனர். அந்த வகையில் 1 லட்சத்துக்கு அதிகமான மக்களை தமது மே தின கூட்டத்துக்கு அழைத்து வர ஐக்கிய மக்கள் சக்தி நடவடிக்கை எடுத்துள்ளது என்று அக்கட்சியின் ஊடக பேச்சாளர் மரிக்கார் MP தெரிவித்திருக்கிறார். மொட்டு கட்சியின் மே தின கூட்டம் கெம்பல்பிட்டி மைதானத்தில் நடக்கவுள்ளது. அவர்களும் தங்கள் பலத்தை காட்ட முயற்சித்து வருகின்றனர். இந்நிலையில் இம்முறை மே தின கூட்டத்துக்கு மக்களை அழைத்து வருவது மிகப்பெரிய சவாலாகும் என்றும் பஸ் ஒன்றுக்கு 1 லட்சம் வழங்கப்பட வேண்டும் என்றும் தேசிய மக்கள் முன்னணியின் முன்னாள் MP Nalinda ஜெயதிஸ்ஸவிடம் நாமல் ராஜபக்ஷ கூறியுள்ளார். நாங்கள் இம்முறை 4 மே தின கூட்டங்களை நடத்துகிறோம். அதனால் அந்த பிரச்சினை எங்களுக்கு இல்லை என்று நளிந்த பதிலளித்தார். கிடைத்துள்ள தகவல்களின்படி UNP இம்முறை பெரிதாக பிளான் செய்திருக்கிறது. 2000 பஸ்களில் மக்களை அழைத்து வரும் பணியை வஜிர பொறுப்பேற்றுள்ளார். கொழும்பிலிருந்து 50,000 பேரை அழைத்து வரும் பொறுப்பு ரவிக்கு வழங்கப்பட்டுள்ளது. சர்வதேச ஆய்வறிக்கை ஒன்றை எதிர்பார்த்திருக்கும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மே மாத நடுப்பகுதியில் தனது வேட்பாளர் தொடர்பான அறிவிப்பை வெளியிட தயாராக இருக்கிறார் என்று கூறப்படுகிறது. இதற்கிடையில் தயாசிரி ஜெயசேகர, விமல் வீரவங்ச, ருஷான் ரணசிங்க ஆகியோர் அடங்கிய குழு ஒன்று தமது மே தின கூட்டத்தை கிருளப்பனை மைதானத்தில் நடத்த திட்டமிட்டுள்ளது.
இதில் கலந்து கொள்ளவிருந்த டலஸ் அழகப்பெரும உள்ளிட்ட எம்பிக்கள் குழு அது பற்றி இதுவரையில் இறுதி தீர்மானத்தை எடுக்கவில்லை என்று அறிவித்துள்ளனர். எவ்வாறாயினும் இதற்கான தீர்மானத்தை எடுக்கும் கலந்துரையாடல் ஒன்று சுதந்திர மக்கள் சபையின் அலுவலகத்தில் நேற்று நடைபெற்றதாக கூறப்படுகிறது. தயாசிரி ஜெயசேகரவின் மனிதாபிமான மக்கள் அமைப்பு மற்றும் விமல் வீரவங்சவின் உத்தர லங்கா சபை ஆகிய கட்சிகளுக்கு இடையிலான பேச்சுவார்த்தை ஒன்றும் நேற்று நடைபெற்றுள்ளது. இந்த விமல் தரப்பின் குழுக்கள் அனைத்தும் இணைந்து ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவதற்கான கூட்டணி ஒன்றை அமைப்பதற்கான பேச்சுவார்த்தைகளும் தற்போது நடைபெற்று வருகின்றன. இருப்பினும் விமல் தரப்பின் பெரும்பாலான எம்பிக்கள் விக்ரமசிங்கவுக்கும் டலஸ் தரப்பின் பெரும்பாலான எம்பிக்கள் சஜித்துக்கும் மேலும் சிலர் அனுரகுமாரவுக்கும் ஆதரவளிக்க உள்ளனர். நிலைமையை சமாளிக்க வேண்டுமாயின் மேலே சொன்ன எவருடைய பெயரும் பொது வேட்பாளராக முன்மொழியப்படாமல் இருக்க வேண்டும் என்று பல தரப்பினரும் தெரிவித்து வருகின்றனர். அப்படி பார்த்தால் எதிர்வரும் மே மாதம் இலங்கையின் அரசியலில் மிகவும் தீர்மானமிக்க மாதமாக அமையவிருக்கிறது. அதேபோன்று எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலை முன்னிட்டு உத்தியோகபூர்வ அரசியல் செயல்பாடுகள் பலவும் மே மாதத்தில் ஆரம்பிக்கப்பட உள்ளன என்றும் கூறப்படுகிறது. மே தினத்தை அடிப்படையாக கொண்டு சிறந்த அரசியல் தார்மீக ஊக்கம் ஒன்றை எடுக்கவே கட்சி பேதமின்றி அனைவரும் முயற்சித்து வருகின்றனர். இவை அனைத்தும் 2024 ஜனாதிபதி தேர்தலை மையப்படுத்தியே அரங்கேற்றப்படுகின்றன. ஆள் மாறும் ஆளுநர்கள். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மாகாண ஆளுநர்களை ஷஃபில் செய்யப் போகிறார் என்று அண்மையில் அறிவித்திருந்தோம். வடமேல் மாகாண ஆளுநரான லக்ஷ்மண் யாப்பா அபேவர்தனவை தென் மாகாணத்துக்கும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் நசீர் அகமட்டை வடமேல் மாகாணத்துக்கும் நியமிக்க உள்ளார் என்று கூறினோம். தென்மாகாண ஆளுநர் விலே கமகே ஓய்வு பெறப் போகிறார் என்றும் தெரிவித்திருந்தோம். இதோ அந்த செய்தி உண்மையாகியுள்ளது. தென் மாகாண ஆளுநரான விலே கமகே தனது ராஜினாமா கடிதத்தை ஜனாதிபதியின் செயலாளருக்கு அனுப்பியுள்ளார். கிடைத்துள்ள தகவல்களின்படி அவர் மே மாதம் 2ஆம் திகதியன்றுதான் உத்தியோகபூர்வமாக தனது பதவியை ராஜினாமா செய்கிறார். விலே கமகே பற்றி கடந்த அமைச்சரவை கூட்டத்தின் போது பேசப்பட்டுள்ளது. அவர் அமைச்சர்களுடன் இணங்கி வேலை செய்பவரல்ல என்று தென் மாகாணத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் அமைச்சர்கள் பலரும் ஜனாதிபதியிடம் தெரிவித்துள்ளனர். எவ்வாறாயினும் வடமேல் மாகாண ஆளுநர் பதவிக்கு நசீர் அகமட்டை நியமிப்பது தொடர்பில் அம்மாகாணத்தை சேர்ந்தவர்கள் குழப்பத்தை ஏற்படுத்தி வருகிறார்கள் என்று கூறப்படுகிறது. விசேடமாக பௌத்த பிக்குமார்களும் வர்த்தகர்களும் குழம்பியுள்ளனர். அஸ்கிரிய பீடத்தின் அனுநாயக்கர் ஆனமடுவே தம்மதஸ்ஸி தேரர் உள்ளிட்ட குழுவினர் இந்நியமனத்துக்கு எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். வடமேல் மாகாணத்துக்கு பிற மதத்தைச் சேர்ந்த ஒருவரை ஆளுநராக நியமிப்பது சிறந்த முடிவல்ல என்றும் இது தொடர்பில் ஜனாதிபதியுடன் பேசுவதாகவும் அவர்கள் கூறினர். இதன்படி ஆளுநர்களை மாற்றியமைப்பது தொடர்பில் முன்னெடுக்கப்படவிருந்த நடைமுறைகள் காரணமாக அரசாங்கத்துக்குள்ளும் சில பிரச்சினைகள் ஏற்பட்டுள்ளன என்று கூறப்படுகிறது.
இந்த பிரச்சினைகளை தவிர்த்துக் கொள்வதற்காக கிழக்கு மாகாணத்துக்கு நசீர் அகமட்டை நியமித்து வடமேல் மாகாணத்துக்கு செந்தில் தொண்டமானை நியமிக்க இடமுண்டு என்றும் கூறப்படுகிறது. எவ்வாறாயினும் வடமேல் மாகாணத்தை கைவிட்டுச் செல்ல லக்ஷ்மண் யாப்பா தயாராக இல்லை என்று கூறப்படுகிறது. லக்ஷ்மண் யாப்பாவை தென் மாகாணத்துக்கு நியமிக்குமாறு ஜனாதிபதி விக்ரமசிங்கவுக்கு அமைச்சர்களான மஹிந்த அமரவீர, கஞ்சன விஜயசேகர, ரமேஷ் பத்திரன ஆகியோர் தொடர்ந்து அழுத்தம் கொடுத்து வருகின்றனர். ஆனால் அமைச்சர் கஞ்சனவுடன் கடந்த காலங்களில் ஏற்பட்ட சில பிரச்சினைகள் காரணமாக அவருடைய யோசனையை லக்ஷ்மண் யாப்பா நிராகரித்துள்ளார் என்றே கூறப்படுகிறது. அதன் பின்னர் லக்ஷ்மண் யாப்பாவின் மகனும் சதோச நிறுவனத்தின் தலைவருமான ஓஷத யாப்பாவின் வீட்டுக்கு சென்றுள்ள அமைச்சர் கஞ்சன நிலைமையை சமாளிக்க முயற்சி செய்துள்ளார். இந்நிலையில் சித்திரை புத்தாண்டு விடுமுறைக்காக நுவரெலியாவுக்கு சென்றிருந்த ஜனாதிபதி விக்ரமசிங்க ஒரு சில தினங்களுக்கு முன்னர் லக்ஷ்மண் யாப்பாவுக்கு தொலைபேசி அழைப்பு ஒன்றை எடுத்துள்ளார். நீங்கள் தென் மாகாணத்தை பொறுப்பேற்க விரும்புகிறீர்களா? அமரவீர, கஞ்சன, ரமேஷ் ஆகியோர் உங்களை தென் மாகாணத்துக்கு நியமிக்குமாறு கூறுகின்றனர். நீங்கள் என்ன சொல்கிறீர்கள் என்று வடமேல் மாகாண ஆளுநரிடம் ஜனாதிபதி ரணில் கேட்டுள்ளார். நாங்கள் அரசியல் செய்யும் மாகாணத்துக்கு ஆளுநராக நியமிக்கப் போவதில்லை என்று நீங்கள் தானே ஒரு கொள்கை முடிவோடு இருக்கிறீர்கள் என்று ஜனாதிபதிக்கே அந்த பாலை லக்ஷ்மண் யாப்பா பாஸ் பண்ணியிருக்கிறார். இல்லை இல்லை, நீங்கள் மீண்டும் மாத்தறை மாவட்டத்தை பிரதிநிதித்துவப்படுத்தி தேர்தலில் போட்டியிட மாட்டீர்கள் என்று நான் நினைத்தேன். வசந்த யாப்பாவுக்கு வாய்ப்பளிக்கப் போகிறீர்கள் என்றும் கேள்விப்பட்டேன் என ஜனாதிபதி கூறினார். ஆமாம், மொட்டு கட்சியின் அக்குரச அமைப்பாளராக வசந்த யாப்பா செயற்பட்டு வருகிறார். எவ்வாறாயினும் நீங்கள் சொல்கிறீர்கள் என்றால் நான் அதை பற்றி கருத்திற்கொள்கிறேன் என்று லக்ஷ்மண் யப்பா கூறியுள்ளார். இதற்கிடையில் விலே கமகே திடீரென்று குருநாகலுக்கு விரைந்து அங்கு லக்ஷ்மண் யாப்பாவை சந்தித்து பல மணி நேரங்கள் பேசியுள்ளார். எவ்வாறாயினும் லக்ஷ்மண் யாப்பாவை தொடர்ந்து வடமேல் மாகாணத்திலேயே தக்க வைத்துக் கொள்ள நிமல் லன்சா கடும் முயற்சி செய்து வருகிறார் என்று கூறப்படுகிறது. நடப்பவற்றை பார்க்க போனால் ஜனாதிபதி விக்ரமசிங்க தனது கொள்கைகளை கூட மாற்றிக்கொண்டுதான் ஆளுநர்களை ஷஃபில் செய்யப் போகிறார் என்று தெரிகிறது. இது எந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்ததென்று பிரதேச அரசியல் தொடர்பில் அறிவுள்ள சிலருக்குத்தான் புரியும். காரணம், பிரதேச சபை, மாகாண சபை போன்றன செயலிழந்திருக்கும் தருணங்களில் அங்கு பொலிட்டிகல் கேம் அமைக்க ஆளுநர் பதவிதான் மிக முக்கியத்துவம் பெறுகின்றது. ஜனாதிபதி தேர்தலால் வடக்கிலும் களேபரம். தெற்கில் இடம்பெற்று வரும் அரசியல் பிரச்சினைகளுக்கு மத்தியில் கடந்த வாரம் வடக்கிலும் அரசியல் கலேபரங்கள் வலுக்கத் தொடங்கின. தமிழ் தேசிய கூட்டமைப்பின் உள்ளக பிரச்சினைகள் காரணமாக இம்முறை வடக்கின் ஜனாதிபதி வேட்பாளர் யார் என்ற தெளிவான முடிவொன்றுக்கு வர அக்கட்சியினால் முடியவில்லை. சி.வி. விக்னேஸ்வரன் தனக்கு அந்த வாய்ப்பை ஏற்படுத்திக் கொள்ள முயற்சிக்கிறார் என்று கூறப்படுகிறது. கிடைத்துள்ள சில தகவல்களின்படி விக்னேஸ்வரன் எம்பி பெரும்பாலும் ஜனாதிபதி வேட்பாளராக களத்துக்கு வர இடமுள்ளது என்று கூறப்படுகிறது.
எனினும் தான் வேட்பாளராக களமிறங்குவது வெற்றிகரமான தீர்மானமல்ல என்று விக்னேஸ்வரன் எண்ணுவதற்கும் வாய்ப்பிருக்கிறது என்றும் அதனால் அவர் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவாக செயல்படுவதற்கு பெரும்பாலும் இடமுள்ளது என்றும் சில தரப்புகள் தெரிவிக்கின்றன. ஸ்ரீதரன் எம்பிக்குத்தான் இப்போது அதிக அதிகாரம் உள்ளது. அதனால் அவர் செல்லும் திசையின் அடிப்படையில்தான் தேர்தல் தீர்மானிக்கப்படும். வடக்கின் பாரம்பரிய அரசியல் தலைவரான ஆர். சம்பந்தன் கடந்த காலங்களில் அரசியலில் இருந்து தொலைவாகியுள்ளார். அதனால் வடக்கின் தலைமைத்துவம் தொடர்பில் எழுந்துள்ள பிரச்சனையால் கருத்து மோதல்கள் வலுக்கத் தொடங்கியிருக்கின்றன. நாங்கள் இதுவரை காலமும் தெற்கிலிருந்து முன்னிலையான ஜனாதிபதி வேட்பாளர்களுக்கே ஆதரவுகளை வழங்கினோம். ஆனால் எமது எதிர்பார்ப்புகள் நிறைவேறவில்லை. எனவே இம்முறை நாங்கள் வடக்கிலிருந்து பொது வேட்பாளர் ஒருவரை நியமிப்போம் என்று ஸ்ரீதரன் எம்பி தெரிவித்திருக்கிறார். எவ்வாறாயினும் இதற்கு மாறுபட்ட கருத்தையே சுமந்திரன் எம்பி கூறியிருக்கிறார். அதாவது வடக்கிலிருந்து பல்வேறு வேட்பாளர்களை பல்வேறு சந்தர்ப்பங்களில் முன்னிலைப்படுத்தினோம். ஆனால் மக்கள் அவர்களை ஏற்றுக்கொள்ளவில்லை. வடக்கிலிருந்து வேட்பாளர் ஒருவரை நியமிப்பதன் மூலம் தெற்கில் மாற்றங்களை ஏற்படுத்துவதற்கான முயற்சிகள்தான் முன்னெடுக்கப்படுகின்றன என்றே நான் நினைக்கிறேன் என்று அவர் கூறியுள்ளார். ஜனாதிபதி தேர்தல் நெருங்கிக் கொண்டிருக்கும் நிலையில் வடக்கின் அரசியல் செயற்பாடுகள் குழப்பமிக்கதாக மாறிவரும் நிலைமையொன்று ஏற்பட்டு வருகிறது. எவ்வாறாயினும் தெற்கில் உள்ள அரசியல் கட்சிகள் ஜனாதிபதி தேர்தலுக்கான வடக்கின் ஆதரவை பெற்றுக் கொள்வதற்கான பேச்சுவார்த்தைகள் மிக விரைவில் ஆரம்பிக்கப்பட உள்ளன. எவ்வாறாயினும் வடக்கின் அரசியல் தீர்மானத்தைப் போன்று மலையகத்தின் அரசியல் தீர்மானமும் இந்தியாவின் அழுத்தங்களின் கீழ்தான் எடுக்கப்பட உள்ளன. இது ஒன்றும் புதிய விடயமும் அல்ல. அதனால்தான் இந்தியாவை நாங்கள் பெரியண்ணா என்று கூறுகிறோம். ஜேவிபி திசைக்காட்டியாக மாறிய பின்னர் இந்திய எதிர்ப்பு கோஷத்தை வாபஸ் பெற்றுவிட்டது. அதனால்தான் இம்முறை யாழ்ப்பாணத்தில் அவர்கள் மே தின கூட்டம் ஒன்றை நடத்தவும் ஏற்பாடு செய்திருக்கிறார்கள்.